தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஜூனியர் விகடனை பொறுத்தளவுக்கு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான பல கருத்துக்களை முன்வைப்பதோடு அவதூறுகளை வந்து அள்ளி வீசுவதில் வந்து கொஞ்சம் கூட தயங்குவதே கிடையாது. அது தொடர்ச்சியாக பல முறை நடக்கின்ற சம்பவமாக தாங்க இருக்குது. ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் கூட ஒரு இரு தினங்களாக ஜூனியர் விகடனை போட்டு மிதி மிதி மிதிச்சிட்டு இருக்கிறாரு. அண்ணன் சீமான் சபரீசன் ரகசிய சந்திப்பை விகடன் ஒளிந்திருந்து எட்டி பார்த்த போது எடுத்த புகைப்படம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இன்றைய தினம் ஒரு பதிவு பண்றாரு. ஸோ இப்படி தொடர்ச்சியாக எண்ணற்ற பதிவுகள் அவரும் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இது போன்ற செயல்பாடுகள் அப்படிங்கிறது ஆரோக்கியமற்ற ஒரு செயலாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன் விகடன் இது போன்ற செயல்பாடுகள் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத பார்ப்பதற்கு முன்பு இப்பொழுது போட்ட செய்தி உண்மையான்னு கேட்டால் துளியளவு உண்மை கிடையாதுங்க. சில மாதங்களுக்கு முன்புதான் காவி கட்டும் சீமான் கை கொடுத்த ரஜினி அப்படிங்கிற மாதிரி போயஸில் சந்திப்பு பின்னணி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பதிவு பண்ணினார்கள். இதே ஜூனியர் விகடன் தான். ஸோ அதற்குள்ள இன்னும் அடுத்த நிலைப்பாடா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஸோ அந்த செய்தியே வந்து பொய்யான ஒரு செய்தி. அப்பொழுதே தம்பிகள் வந்து இதை வந்து அப்பட்டமா வெளியில் கொண்டு வந்து பேசினார்கள். ஆனால் சீமான் அவர்களும் ஐயா ரஜினிகாந்த் அவர்களும் தனிப்பட்ட முறை சந்திப்பது அப்படிங்கிறது மரியாதை நிமித்தமாக மட்டுமே அப்படிங்கிறத அப்பொழுதே வந்து வெளியிடத்தில் வந்து பேசினார்கள். ஸோ இப்படி வந்து ரொம்பவே கொச்சைத்தனமான ஒரு விடயத்தை வந்து ஜூனியர் விகடன் பதிவு பண்ணும்போது அப்போது நம்ம விமர்சித்து பேசியிருப்போம். இப்போ ஒரு சில மாதங்களுக்குள்ள என்னாச்சுன்னு தெரியல, அதுக்குள்ள வந்து இப்போ ரஜினி அவர்களை கைட்டி விட்டுட்டு ஆனால் சீமான் அவர்கள் சபரீசன் அவர்கள் சந்தித்து விட்டாரா அப்படின்னு ஒரு கேள்விகளையும் எழுப்ப தோணுது இல்லையா? ஸோ பாஜகவோட பி டீம் சொல்லி பார்த்தார்கள், அது வேலைக்கு ஆகவில்லை. ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் போன்றவர்களை யார் பாஜகவின் பி டீம் அப்படிங்கிற புத்தகத்துல அம்பலப்படுத்தி விட்டார்கள் இது போன்ற நாடகங்களை அப்படிங்கிறத வெளியில பார்த்தோம். ஸோ இனி அது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறதுல சீமான் சபரீசன் சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நியூஸ் பரப்புகிறார்கள். யாருடைய பின்னணியில் இதெல்லாம் பரப்புகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் பின்னணியில் முழுக்க முழுக்க இருக்கிறார் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும் ஏன் பாஜகவை சொல்லவில்லை, திமுக பி டீம் சொல்கிறார்கள் என்று. ஸோ இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு அப்படிங்கிறது பாஜக பி டீம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொண்டிருந்தார்கள். அதற்கு தக்க பதிலடியாக யார் பாஜக பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களுமே பதிவு செய்து விட்டார். ஸோ இப்படி நம்ம இருக்கின்ற சூழல்ல ஆதவ் அர்ஜுனா கொஞ்சம் வித்தியாசமாக யோசித்து திமுகவுக்கு எதிராக நாங்கள் தான் இருக்கிறோம், ஸோ எங்களுடைய வாக்குகளை வந்து சிதறடிப்பதற்காக சீமான் போன்ற நபர்களை வந்து சபரீசன் தான் இறக்கிவிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அவதூறு கருத்துக்களை பரப்புவதற்காகவே ஜூனியர் விகடனை பயன்படுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது உறவுகளே. ஸோ இது அப்பட்டமான ஒரு பொய் செய்தி தான், இதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஜூனியர் விகடனுக்கும் ஆதவ அர்ஜுனாவுக்குமான அந்த தொடர்பு அப்படிங்கிறது அம்பேத்கர் அவர்களுடைய ஒரு புத்தகத்தை ஒன்று வெளியிட்டார்கள். அதாவது ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்த பொழுது அப்பொழுது வந்து ஆனால் திருமாவர்களை வந்து சிறப்பு விருந்தினராக அழைத்தார்கள். ஆனால் அவர் வந்து வரவில்லை அப்படிங்கிறதையும் கவனிக்கப்பட்டது. அதற்கு பிறகு விஜய் போன்ற நபர்கள் அந்த மேடை ஏறி அந்த புத்தகத்தை வெளியிட்டார்கள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ விகடனுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா அமைந்தது. இன்று வரைக்குமே ஆதவ அர்ஜுனாவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்புலத்திலிருந்து இயங்குவது அப்படிங்கிறது விகடன் அப்படிங்கிறதுல யாருமே மறுக்க இயலாது. அப்படிப்பட்ட விகடன் வந்து இப்பொழுதைக்கு தமிழக வெற்றி கழகத்தோடு இணைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுமே நம்ம பார்க்க முடிந்தது. ஸோ இப்படி இருக்கின்ற சூழலை இவர்கள் எந்த செய்தி வேண்டுமானாலும் பரப்புவார்கள், இதுல மாற்றுகிறது கிடையாதுங்க. ஆனால் சாட்டை போன்றவர்களும் வந்து விலை பேசி பார்த்தார்கள், கடைசி வரைக்கும் விலை பேச முடியாத சூழலை வேறு வழியின்றி விகடனிடமே வந்து காலில் போய் விழுந்துட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாவே தெரியுது உறவுகளே. ஸோ இந்த செய்திகளை வந்து நாம தோல் உரிக்க வேண்டிய ஒரு தேவை அப்படிங்கிறது இருக்கிறது. இதையெல்லாம் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.